சமைக்கிறதுக்கு தேவையான இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்குது. தாளிப்பு கரண்டிலேருந்து வடைச்சட்டி, தோசை சட்டி, கடாய், தவான்னு எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. பிரியாணி பாத்திரம்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. பிரியாணி வேட்டையெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கடைக்கு விசிட்டை போடணும். ஏன்னா அவ்வளோ ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். உள்ளே வெளியில் வந்து சில்வர் கோட்டிங்கும் உள்ளே வந்து ஈயத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஈய வட்டையாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் லைட் வெயிட்டும் இருக்குது, ஹெவி வெயிட்டாகவும் இருக்கிறது இருக்குது. இது இவ்வளோ பெரிய வட்டையே செவன் டுவெண்ட்டி தான். இந்த மாதிரி பெருசு பெருசாக நம்ம ஹோட்டலில் சமைக்கிறது, விசேஷங்களுக்கு சமைக்கக்கூடிய பெரிய ஈய வட்டையும் இருக்குது. பிரியாணி வட்டை எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. வித் லிட்டோடையே நீங்கள் வாங்கிக்கலாம். ஈய பாத்திரம் அப்படின்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாகவும் இருக்குது. வெயிட் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தாளிப்புக்காக யூஸ் பண்ணக்கூடிய குட்டி குட்டி வடைச்சட்டியெல்லாம் ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது ஈயம், இத்தாலியம், இரும்பு, நான்ஸ்டிக்குன்னு பல வகையில் வச்சுருக்காங்க. சாதாரண ஈய கடாயெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாளிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், சட்னியும் அதில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இந்த மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ண சீன சட்டின்னு சொல்லுவோம். பலகாரங்கள் பொரிக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்பங்கள் சுடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மீடியமாக இருக்க சீன சட்டி வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். பிக் சைஸில் இருக்க சீனி சட்டி வந்து முந்நூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும்தான். ஈயத்திர வகையில் எல்லா வகையான பாத்திரங்களுமே இந்த ஷாப்பில் இருக்குது. ஈய பாத்திரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாதாரண சோத்து வடிக்கிற பானையிலேருந்து குழம்பு வைக்கிற பானைன்னு எல்லா வெரைட்டிலையும் எல்லா டிசைன்ஸ்லையும் லேட்டஸ்ட் மாடல்லேருந்து முன்னாடி யூஸ் பண்ணக்கூடிய கல்லுச்சட்டி வரைக்குமே இருக்குங்க. அதுலேயும் செம்பு, குடம், தட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையுமே இருக்குது. பானை வகைகள்லேயும் நிறையா வச்சுருக்காங்க. இட்லி பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் இருக்க இட்லி பாத்திரம் இவ்வளோ பெருசாக இருக்க இட்லி பாத்திரமே பார்த்தீங்கன்னா அறநூறுபா மட்டும்தான். புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ ஈயத்திலேயே தயிர் கடையிற மத்தெல்லாம் வெறும் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்துருச்சு. ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய ஈய பாத்திரங்கள்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பல வருஷமாக தலைமுறை தலைமுறையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது லைட் வெயிட்டில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாக நெளிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பிளாக் கலர் கோட்டிங்கில் இருக்க கடாய் நிறைய சைஸ் வரையாக வச்சுருக்காங்க. இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்குமே ப்ரைஸஸ் இருக்குது. பீசஸ் செட் இருக்கக்கூடிய இந்த மாதிரி செட் ஆஃப் பேஸ்கெட்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஆர்கனைசர் வந்து ஒன் தேர்ட்டி டூ ருபீஸ். இந்த மாதிரி சிங்கிள் ட்ரே ஆர்கனைசர்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் தான். குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பேஸ்கெட்லாம் fifteen, seventeen, thirteen, thirty rupees இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே ஹோல்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. பிளேட்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கனைசராக யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சல்லடை நிறைய தட்டு இருக்கக்கூடிய சல்லடை இரும்புலையும் கம்பிலையும் வாங்கினோன்னா துரு பிடிச்சிரும். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கிறதே வந்து எழுபது ரூபா தான். அட்டாச்சாக இருக்கக்கூடிய சிங்கிள் சல்லடை வந்து பதினேழு ரூபா. ஜூஸ் பிழியிற டப்பா வித் ஃபில்டரோடு இருக்கக்கூடியது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இந்த மாதிரி கொடமிளகாயிலே சாஸ் டப்பா புதுசாக வந்துருச்சு. ஆயில் ட்ரா பண்ணுறது இதெல்லாம் தேர்ட்டி ஃபார்ட்டி டூ ருபீஸ் தான். எயிட்டி ருபீஸ்க்கு ஆயில் கேன்ஸ். தக்காளி பலகா அப்படின்னு சொல்லிட்டு உட்டன்லேயே டூ ஹண்ட்ரடுக்கே இருக்குங்க. ஜூஸர் வந்து ஸ்டோர் பண்ணி கலெக்ட் ஆகுற மாதிரி பெரிய பெரிய பாக்ஸஸாகவும் இருக்குது. ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு பாக்ஸஸாகவும் இருக்குது. எக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் புது மாடலில் வந்துருச்சு. ஃபிஃப்டி ருபீஸுக்கு டுவெல் எக்கு டசனில் வைக்கிறதும், தேர்ட்டி டூ ருபீஸுக்கு இந்த மாதிரி சிக்ஸ் வைக்கிறதும் இருக்குது. ஹாட் பாக்ஸ் எல்லாம் பல வெரைட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்லேயே ஸ்டார்ட் ஆகிருக்கு எல்லா சைஸஸ்லுமே. அதுவும் இப்போ இருக்க லேட்டஸ்ட் மாடல் இருக்கக்கூடிய ஹாட் பாக்ஸ் வரைக்குமே இப்போ அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக்லேயும் சரி, ஸ்டீல்லேயும் சரி. கெப்பாசிட்டியுமே ஆல் சைஸ் வரைக்கும் இருக்குது. சின்ன சின்ன மீடியம் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே கெப்பாசிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப லுக் அண்ட் ப்ரிட்டியாகவும் இருக்குது. டைனிங் டேபிளில் எல்லா இடத்துலையுமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். டேபிள் க்ளீன் பண்ணுறது, கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, ஸ்டீலில் இருக்கக்கூடிய இந்த இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இண்டக்ஷன்லேயே யூஸ் பண்ணக்கூடிய இத்தாலிய பணியார சட்டி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இண்டக்ஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸும் வந்து ஃப்ளாட்டாக தான் வரும். இந்த மாதிரியான ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ஸ் பாக்ஸஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. சூப்பர் குவாலிட்டியில் த்ரீ பீசஸ் செட்டு கூடலாம் வந்து தௌசண்ட் தான். இல்லை அப்படின்னா பெரிய பெரிய ஆர்கனைசர் கூட வாங்கி நம்ம வீட்டில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய ஆர்கனைஸ் செட்டு வந்து இருக்குது. இந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ட்ரா மாதிரி இருக்கக்கூடிய செட்டெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நிறைய டிசைன்ஸில் இருக்குது. ஃபைபரில் இருக்கக்கூடிய ஜூஸ் கிளாஸு கிளாஸ் மாதிரியே இருக்கும். பட் சூப்பரான குவாலிட்டியில் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பெரிய கப்பெல்லாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்கும். நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதெல்லாம் டைனிங் டேபிளில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது டெக்கரேஷன் பர்பஸ்க்காக. ஹீட்டுக்காண்டி நம்ம கீழே செல்ஃப்ல எல்லாம் வைப்போம். அதுலேயும் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிக்கெலாம் வந்து பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான். டிக்கா அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பேஸ் சேவிங்ஸ்க்காக பிரிட்ஜுக்கு சைடில் இல்லை வாட்டர் ப்ரூஃப்க்கு சைடில் யூஸ் பண்ணுற ட்ராலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பல் ஸ்டாண்டு இல்லை ஆர்கனைஸ்க்கு அப்படி கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டெப்பு ஸ்டாண்டுல எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உடன் மாதிரியே இருக்கும். எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ப்ரஷ் ஹோல்டர், கீ ஹோல்டர்னு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டீலில் இந்த மாதிரி நம்ம கிரில்லுக்காண்டி யூஸ் பண்ணுறது, புல்கா இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது இருக்குது. பிளாஸ்டிக்கில் ஜஸ்ட்டு த்ரீ பீஸ் செட்டே வந்து எயிட்டி ருபீஸ்க்கு இருக்குது. கிச்சனில் மசாலா பாக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பல வெரைட்டியான கலர்ஸில் டிசைன்ஸில் இருக்குது. அந்த காலத்தில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிரைண்டராக இருக்குது. ஜஸ்ட்டு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கே பெரிய சைஸ் கிரைண்டரு. ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸில் இருக்க கிரைண்டரும் இருக்குது. ஜஸ்ட்டு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு ஸ்மால் சைஸ் கிரைண்டரும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி கிரைண்டர்லாம் வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இந்த மாதிரி டேபிள் ஃபேன்ஸ்லாம் நிறைய வெரைட்டியான கலர்ஸில் டிசைன்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் சாம்பார் வாளின்னு சொல்லுவோம். ஸ்மால் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இந்த மாதிரி சாம்பார் வாளியெல்லாம் கிடைக்கிது. ஜஸ்ட் ஹண்ட்ரடு பிலோ ஹண்ட்ரடுக்கு கீழே இன்டோர் பிளான்ட்லாம் வைக்கக்கூடிய டிசைன்ஸில் இருக்கக்கூடிய இன்டோர் பிளான்ட் டெக்கரேஷன்ஸு இதெல்லாம் வால் பால்கனி இந்த மாதிரி இதில் ஹேங் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, பித்தளை பாத்திரம், காப்பர் பாத்திரம், சில்வர் பாத்திரம்னு கல்யாணத்துக்கு தேவையான அத்தனை சீர்வரிசைகளும் எலக்ட்ரிக் ஐட்டமும் ஒரே இடத்துல நம்ம ஆனந்தன்ற ஆனந்தா மதுரை ஷோரூமில் இருக்குது. பிரான்ச்சஸ் இவங்களுக்காண்டி இருக்குது. எல்லா ஷாப்லேயுமே நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பட்டனை தட்டி விடுங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸு, எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.